அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. சர்வமங்கலம் மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரணே திரம்பகே கௌரி நாராயணி நமஸ்தே. ஏகதந்தாய விக்ரமே வக்கரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர குரு சக்த பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. தத்பிரசாதி மகா சேனாதிமே தன்னஸ்கந்த பிரச்சோதயாத். அனைவருக்கும் வணக்கம். பிரதோஷம், ருண விமோச்சன பிரதோஷம். ருண விமோச்சன பிரதோஷம். அப்போ ருணம்னா கடன், விமோச்சனம்னா அதுலேருந்து விடுபடுதல். அப்போ கடன்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது பித்திருக்கடன், தெய்வ கடன், மனிதனாக ஏற்படக்கூடிய பணத்தால் ஏற்படக்கூடிய கடன், இது எப்படி நிவர்த்தி ஆகுதுன்னு பார்ப்போம். அது முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. வருகிற 2ஆம் தேதி 2/12/2025 புதன் செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் அப்படிங்கிறது அங்காரக பிரதோஷம். இப்போ அங்காரக பிரதோஷம்னா செவ்வாய்க்கிழமை வரும்போது ருண விமோசன பிரதோஷம்னு பேர். அப்போ ருணம்னா கடன், அதெல்லாம் நிவர்த்தி பண்ணணும். நம்ம எந்த கடன் வாங்கியிருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணியே ஆகணும். அன்றைய தினம் குலதெய்வம் சேர்ந்து வழிபாடு செய்கிறது கால சிறந்தது. அப்போ குலதெய்வ வழிபாடும் பிரதோஷ சிவ வழிபாடும் செய்வது உன்னதமான பலன் கொடுக்கும். கடன் ஏன் ஏற்படுது? நம்முடைய 6ஆம் இடத்துல ஜாதக ரீதி கிரகம் பாதகமாக இருந்தால் அது வத்தன கிணறுக்கு சமம். 6ஆம் அதிபதி 6ல இருந்தால் இன்னும் மோசம். 6ல ஒரு கிரகம் பாதகமாக குடும்ப ஸ்தானாதிபதியோ தனஸ்தானாதிபதி சொல்லக்கூடிய 2ஆம் அதிபதியோ 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் 6ல மறைந்தால் கண்டிப்பாக தேவையில்லாத கடன் நம்ம வாங்க ஆரம்பிச்சிருவோம். அதுலேருந்து நம்ம வந்து மீண்டு வரணும். அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு நம்ம வந்து ஒரு காரணம், அது இறை வழிபாடு நம்மளுக்கு தேவை. அதனால் அந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் போய் நம்ம வழிபாடு செய்யும்போது அனைத்து நிவர்த்தி பண்ணும். அங்காரகன் சொன்ன செவ்வாய் தோஷம் சேர்த்து நிவர்த்தி பண்ணும். திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கொடுக்கும். புத்திர சந்தானத்துக்காண்டி நீண்ட காலமாக ஏங்கி தவிக்கும் அன்பர்கள் இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்துல நந்திக்கும் சிவனுக்கும் வில்வத்தால் அர்ச்சனை செய்து தும்பப்பூவாலம் அர்ச்சனை செய்யும் போது குழந்தை செல்வம் கொடுக்கும். அன்னைக்கு சிவ வழிபாடுங்கிறது சிறப்பாக செஞ்சு வரணும். அந்த தம்பதிகள் காலை முதல் மாலை வரை செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து சிவ வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது, ஒவ்வொரு பிரதோஷம் செஞ்சுட்டு வரும்போது எல்லா பலன் கிடைக்கும். 24 பிரதோஷம் வரும் வருஷத்துக்கு. அப்போ இந்த ஒரு வருஷம் கண்டிப்பாக விரதம் இருந்து நம்ம வரும்போது நம்மளுடைய தோஷம்லாம் நிவர்த்தி பண்ணி அந்த சிவபெருமானும் பார்வதி தேவி அனுகிரகத்தால் நம்மளுக்கு புத்திர சந்தானம் உண்டாகும். அது மட்டும் அல்லாது நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்தில், சிவன் ஆலயத்தில் பள்ளியறை பூஜை நடக்கும். அந்த பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டு தினசரி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது சீக்கிரம் புத்திர பாக்கியம், திருமணம் கைகூடும். தம்பதிகளால் பிரச்சனை இருக்குது, தம்பதிகளால் ஒன்றா கூட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வரும்போது இந்த பிரச்சனையை சேர்த்து நிவர்த்தி பண்ணும், சௌபாக்கியம் கொடுக்கும், சோமங்கலம் உண்டாகும், செல்வம் சேரும். அதனால் பல வகையான நன்மைகள் உண்டாகக்கூடிய நேரம் அந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். ஆகவே அந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் தவறாமல் ஆலயம் சென்று வழிபாடு செஞ்சு சிவபெருமானுடைய அனுகிரகம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா ஜெயபாலா. வாழ்க வளமுடன்.